வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னத்தில் சனி பகவான் அல்லது லக்னாதிபதியுடன் சனி பகவான். அதாவது லக்னத்தில் சனி பகவான் இருந்தாலும் சரி அல்லது லக்னாதிபதியுடன் சனி பகவான் இருந்தாலும் சரி, கீழ்கண்ட பொது பலன்கள் இருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் தரமாக இவங்களுக்கு வந்து ரொம்ப வேகம், ரொம்ப அவசரம், ரொம்ப கோபம், இதெல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் தன்மானத்திற்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களுடைய தன்மானத்தை பற்றி யாராவது பேசிட்டாங்க அப்படின்னா இவங்களால் அதை ஏற்றுக்கவே முடியாது. ரொம்ப படபடப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாக இவங்க வந்து இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இவங்க அமைதியாக இருந்தாலும் படத்தில் சொல்கிற மாதிரி நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தாலும் ஏன்ப்பா எனக்கு தேடி தேடி பிரச்சனை வருது அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இவங்களுக்கே உரியது அல்லது இவங்களுக்கே பொருந்தும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. அதாவது இவங்க வந்து இவங்க பாட்டுக்கு இவங்க இருந்தாலும் மற்றவர்கள் வந்து இவர்களை வந்து அமைதியாக இருக்க விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து இவங்களை உள்ளே இழுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து அடிக்கடி ஏற்படும். அதனால் இவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. கோபம் வந்ததுன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சாதாரணமாக அந்த கோபம் வந்து முடியாது, ரொம்ப அதீதமாக அந்த கோபம் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அதனால் பெரிய பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய பாதிப்புகளை வந்து அந்த கோபம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து இவர்கள் வந்து கோபத்தை வந்து கட்டுப்படுத்த பழக வேண்டும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அதாவது அந்த நிமிஷத்தில் வந்து என்ன அவங்களுக்கு கையில் கிடைக்குது, என்ன அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது நிதானம் இழந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தண்டனைங்கிற அளவுக்கு வந்து போய் முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குங்க. ஸோ வந்து கோபத்தை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இவங்களுக்கு என்டையர் லைஃப்பில் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை என்பது அமையாது அப்படிங்கிறது ஒரு வகையில் உண்மை. அப்படியே படித்த படிப்புக்கு வேலை கிடச்சி ஒரு இடத்துல போய் இவங்க ஜாயின் பண்ணாலும் அங்கேயும் வந்து இவங்களுக்கு பிரச்சனை தர்றதுக்குன்னே 4 பேர் இருப்பாங்க. ஸோ அந்த வேலையை ஈஸியாக குவிட் பண்ணிட்டு போதும், நான் இனிமேல் ஒர்க் பண்ணல, வேறு இடம் பார்க்கலாங்கிற மனநிலை, அடிக்கடி வேலை செய்யக்கூடிய இடத்தை மாற்றுவது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் தந்தை, தாய், வீடு, வண்டி, வாகனம், இளைய சகோதரஸ்தானம் இவர்களோட இவங்க வந்து ரொம்ப முரண்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இதில் அப்பா அம்மா வந்து விதிவிலக்கு. ஆனால் இளைய சகோதரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களால இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதும், அவங்க மூலமாக இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதும், அவங்களோட செய்கைகள் வந்து இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கறதுங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதே போல் நண்பர்கள் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள், வீண் வாக்குவாதங்கள், இதெல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து அதிகமாக இவங்க வந்து சந்திப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் வந்து நிறைய காரியங்கள் வந்து தாமதங்களாகவே இவங்களோட வாழ்க்கையில் வந்து நடக்குங்க. அதாவது ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு வீடு வாங்கலான்னு பிளான் பண்ணுறாங்கன்னா அந்த வீட்டை இப்போ வாங்கணும்னு நினச்சாங்கன்னா தான் அடுத்த ஒரு 5 வருஷத்துலேயோ 10 வருஷத்துலேயோ ரீச் பண்ணுவாங்கங்கிற மாதிரி. எந்த விஷயமும் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப எளிதாகவோ அல்லது ரொம்ப சீக்கிரமாகவோ நடந்து விடாது. எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் இவர்களுக்கு வந்து கால தாமதம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உண்டுங்க.
அதே போல் வந்து வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது இதில் மட்டும் காலதாமதம் இல்லைங்க. திருமணத்துலையும் அதே மாதிரி தான் இவங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ வந்து திருமணம் பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப தெளிவாக மைண்டில் வச்சுக்க வேண்டிய விஷயம் வந்து ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா, இவங்க வந்து எதிர்பார்ப்புகள், அதாவது என்கிட்ட சொத்து இருக்குது அல்லது ஏதோ சம்திங் நான் வந்து கொஞ்சம் உயர்வாக இருக்கேன், எனக்கு வந்து வரதட்சணை தேவை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இவங்க வந்து ஒரு வரன் தேடுறாங்க அப்படின்னா அந்த வரன் வந்து இவங்களுக்கு என்ன ஆகாதுன்னா அமையாதுங்க. ஒரு 40 வயசு வரைக்கும் மேரேஜ் ஆகாமல் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயம் எனக்கு வரதட்சணையெல்லாம் வேண்டாம், எனக்கு பெண் கொடுத்தா போதுங்கிற அளவுக்கு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் அந்த வரன் வந்து இவங்களுக்கு எளிதாகவே அமைந்துவிடும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஆக இளம் வயது திருமணமும் இவங்களுக்கு தான் நடக்கும். 40 வயது வரை திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடிய நிலையும் இவர்களுக்கே உரியது அப்படிங்கிறத தெளிவாக எடுத்துக்கலாம். ஸோ லக்னத்திலேயோ அல்லது லக்னாதிபதியோடையோ சனி பகவான் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் பொறுமை அவசியம், நிறைய தியாக மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும், விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். திருமணம் மாதிரியான விஷயங்களாகட்டும் அல்லது வேலை வாய்ப்புகளாகட்டும் பேராசைங்கிறது கூடவே கூடாது. இதெல்லாமே இருந்ததுனா தான் அவங்க வந்து லைஃப்பில் வந்து கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து வர முடியும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.